கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு அச்சத்தை தவிர்ப்போம், உச்சத்தை அடைவோம். Let us avoid the fear and be elevated to the top. இந்த தலைப்பிலே ஒரு தியானத்தை நான் உங்களோடு செய்கிறேன். அதற்கு முன்னதாக நான் உங்களை கேட்டுக்கொள்வது, நீங்கள் இந்த தியானத்தை கேட்டு அடுத்தவருக்கு அனுப்பி அவர்களும் இதை கேட்கும்படியாக உதவி செய்யும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அச்சத்தை தவிர்ப்போம், உச்சத்தை அடைவோம். இதை நான் மூன்று சின்ன தலைப்புகளிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல் தலைப்பாக துணிவாக சென்றவர். இரண்டாவது தலைப்பு துணிவாக நின்றவர். மூன்றாவது தலைப்பு துணிவாக தந்தவர். முதல் தலைப்பாக துணிவாக சென்றவர். நாம் ஒன்று சாமுவேல் புத்தகம் பதினேழாம் அதிகாரத்தை படிக்கும்போது கோலியாத் என்ற பெலிஸ்திய வீரன் நாற்பது நாட்கள் வந்து நின்று இஸ்ரவேல் ராஜாவாகிய சவுலை பார்த்து, அவருடைய இராணுவத்தை பார்த்து, மொத்தத்திலே இஸ்ரவேல் மக்களை பார்த்து, யாராவது உங்களில் ஒருவர் என்னை வந்து ஜெயித்தால் நாங்கள் உங்களுக்கு அடிமை, நீங்கள் தோற்று போனால் நீங்கள் எங்களுக்கு அடிமை என்று சவால் விட்டு கொண்டே இருந்தார். இதை சவுல் ராஜா கேட்டார், அவருடைய படை வீரர்கள் கேட்டார்கள், இஸ்ரவேல் மக்களும் கேட்டார்கள். ஆனால் யாரும் துணிந்து கோலியாத்துக்கு எதிராக போய் அவரை போரிட்டு வெல்ல நினைக்கவே இல்லை. இன்னும் சரியாக சொன்னால் கோலியாத்துடைய சத்தத்தையும் முகத்தையும் பார்ப்பதற்கே பயந்தார்கள் என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். இப்படிப்பட்ட நிலையிலே தாவீது தன்னுடைய சகோதரர்களை பார்க்க வருகிறார். வந்த இடத்தை என்ன என்று விசாரித்துவிட்டு தாவீது மிக கோபப்பட்டு, விருத்த சேதனமில்லாத ஒரு மனிதன், விருத்த சேதனமுடைய நம்மை, நம்முடைய கடவுளாகிய கர்த்தரை அவன் தாழ்வாக பேசுவதா என்று சொல்லி அவருக்குள்ளாக ஒரு முடிவெடுத்து, நிச்சயமாக இந்த கோலியாத்தை நான் வென்று அவனை ஒன்றுமில்லாமல் செய்வேன் என்று சொல்லி தாவீது ஐந்து கவன்களை எடுத்து கோலியாத்துக்கு நேராக போனார் என்று சொல்லி நாம் படிக்கிறோம். இந்த ஐந்து கற்களிலே ஒரு கல்லைத்தான் தாவீது பயன்படுத்தினார் என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். இங்கே நாம் காண்பது, இஸ்ரவேல் மக்களை ஆண்ட சவுல் ராஜாவுக்கு பயம், அவரிடத்தில் இருந்த ஆயிரக்கணக்கான இராணுவ வீரர்களுக்கு பயம், மொத்தத்திலே இஸ்ரவேல் மக்கள் அத்தனை பேருக்கும் அந்த கோலியாத்தை பற்றிய பயம் இருந்தது. ஆனால் தாவீது ஒருவர்தான் தன்னுடைய அச்சத்தை பயத்தை நீக்கி கோலியாத்தை கொன்று குவித்தார். அப்படி கொன்று குவித்ததினாலே இஸ்ரவேல் மக்களை அவர் அந்த பெலிஸ்திய கொடுமையிலிருந்து மீட்டார். இதை நினைத்த இஸ்ரவேல் மக்கள் ஆடி பாடி, தாவீது கொன்றது பத்தாயிரம், சவுல் கொன்றதோ ஆயிரம் என்று சொல்லி தாவீதை புகழ்ந்து ஆரவாரம் செய்தார்கள். அது மட்டுமல்ல, சவுல் அரசர் தன்னுடைய மகளையும் தாவீதுக்கு மணம் முடித்து தாவீதை மருமகனாய் ஏற்றுக்கொண்டார். அதோடு கூட தாவீது தான் சவுலுக்கு பின்னதாக இஸ்ரவேலுக்கு இஸ்ரவேல் மக்களுக்கு ராஜாவாக அருட்பொழிவு செய்யப்பட்டார் என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். இப்படியாக அச்சத்தை தவிர்த்த தாவீது மிக உயர்ந்த உச்சிக்கு போனார். இஸ்ரவேல் மக்களுக்கே அரசராக கூடிய அப்படிப்பட்ட உயர்ந்த நிலைக்கு அவர் உயர்த்தப்பட்டார். எனவே யாரெல்லாம் அச்சத்தை தவிர்த்து செயல்படுகிறார்களோ அவர்களெல்லாம் நிச்சயமாக உச்சியை அடைவார்கள் என்பதை தாவீது நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இரண்டாவதாக நான் சொன்னேன், துணிவாக நின்றவர். நாம் தானியேல் புத்தகத்தை படிக்கும்போது பாபிலோன் அரசராகிய நேபுகாத்நேச்சார் ஒரு சிலையை செய்து அதை எல்லோரும் வணங்க வேண்டும் என்று சொல்லி ஆணையிட்டார். எல்லோரும் வணங்கினார்கள். நேபுகாத்நேச்சாருடைய மந்திரிகள், அவரிடத்திலே இருந்த பிரதானிகள், உலக ஊர் மக்கள் எல்லோரும் வணங்கினார்கள். ஆனால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ற இந்த மூன்று பேர், இவர்கள் இஸ்ரேல் நாட்டிலிருந்து கைதிகளாக பிடிக்கப்பட்டு அடிமைகளாக பிடிக்கப்பட்டு பாபிலோன் நாட்டிலே இருந்தவர்கள். சொந்த நாட்டிலே வாழ்ந்த மக்கள் தங்களுடைய ராஜா சொன்னபோது அதை கீழ்ப்பணிந்து செய்தார்கள். இவர்கள் அந்நிய நாட்டிலிருந்து வந்தவர்கள், அதுவும் அடிமைகள். ஆனாலும் கூட அவர்கள் ராஜா நிறுத்தின அந்த சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம் என்று சொல்லி உறுதியாக நின்றார்கள்.
அப்பொழுது ராஜாவுக்கு கோபம் வந்தது. சுண்ணாம்பு சூளை, அந்த சுண்ணாம்பு சூளையை ஏழு மடங்கு அவர் சூடாக்கினார் என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். ஒரு பக்கத்திலே ஏழு மடங்கு சூடாக்கப்பட்ட சுண்ணாம்பு சூளை, எதிராக பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் மிக கோபத்தோடு நிற்கிறார். ஒரே ஒரு நொடிதான், இந்த மூன்று பேரும் சிலையை வணங்காவிட்டால் அந்த சுண்ணாம்பு சூளையிலே போடப்பட்டு சாம்பலாக போய் போயிடுவார்கள். இதுதான் அங்கே இருந்த நிலைமை. இப்படிப்பட்ட இக்கட்டான நிலையில இந்த மூன்று பேரும் சொல்கிறார்கள், பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரே, உங்களுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் ஆண்டவர் எங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். அப்படியே அவர் விடுவிக்காவிட்டாலும் நாங்கள் இந்த சிலையை வணங்க மாட்டோம். தானியேல் புத்தகத்திலே மூன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த மூன்று பேரும் அச்சத்தை தவிர்த்து, அரசருக்கு கோபம் வந்துவிட்டால் ஏழு மடங்கு சூடாக்கப்பட்ட அந்த சுண்ணாம்பு சூளையிலே தூக்கி போட்டு விடுவாரே, சாம்பலாகி போய்விடுவோமே என்று சொல்லி தங்களுடைய வாழ்வை பற்றியோ எதிர்காலத்தை பற்றியோ அவர்கள் யோசிக்காமல், அதை குறித்து அச்சப்படாமல், அச்சத்தை தவிர்த்து அவர்கள் துணிவோடு நின்றார்கள். துணிவோடு நின்றபோது சுண்ணாம்பு சூளையிலே அவர்கள் ஒரு அற்புதத்தை கண்டார்கள். மூன்று பேர் தூக்கி போடப்பட்டார்கள் அரசருடைய ஆட்களால். ஆனால் அங்கே நான்காவது ஒருவர், தேவகுமாரனை போன்ற உருவமுடைய ஒருவர் அங்கே தோன்றி காட்சி கொடுத்தார். அரசருக்கே ஆச்சரியம். மூன்று பேரை தானே போட்டோம், நான்கு பேர் இருக்கிறார்களே என்று சொல்லி அந்த அற்புதத்தை கண்ட நேபுகாத்நேச்சார் இஸ்ரவேலின் கடவுள்தான் உண்மையான கடவுள் என்பதை அந்த நாளிலே ஏற்றுக்கொண்டு ஒப்புக்கொண்டு தன்னுடைய அரசபாரியத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் அதை அறிவிக்கவும் செய்தார். அருமையான சகோதர சகோதரியே, மூன்றாம் அதிகாரத்தினுடைய கடைசி வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், இப்படி துணிவாக கொஞ்சம் கூட பயமில்லாமல் துணிவோடு நின்ற அந்த மூன்று பேரையும் அரசர் மதிக்க ஆரம்பித்தார். மதித்து அவர்களுக்கு பாபிலோனுடைய தன்னுடைய அரசவையிலே உயர்ந்த இடத்தை கொடுத்தார்.
அச்சத்தை தவிர்த்த அந்த மூன்று பேரும் உச்சத்தை அடைந்தார்கள். மூன்றாவதாக நான் சொன்னேன், துணிவாக தந்தவர். நாம் லூக்கா முதலாம் அதிகாரத்தை படிக்கும்போது அங்கே ஆண்டவர் இயேசுவின் தாயாக இருந்த மரியாள், அவர்தான் இயேசுவினுடைய தாயாக போகிறவர். அவர் கன்னிப்பெண்ணாக இருக்கிறார். யோசேப்பு என்பவருக்கு நிச்சயதார்த்தம் செய்யப்பட்டிருக்கிறது, இன்னும் திருமணம் கூட ஆகவில்லை. இப்படிப்பட்ட நிலையில தேவதூதன் கன்னி பெண்ணாக இருக்கிற மரியாள் இடத்துல வந்து அவரை வாழ்த்தி, பரிசுத்த ஆவியினாலே நீ கர்ப்பவதியாக போகிறாய் என்று சொல்கிறார். யோசித்து பாருங்கள், திருமணம் ஆகவில்லை, இப்பொழுதுதான் நிச்சயம் செய்யப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில நீ கருவுற்று ஒரு மகனை பெறப்போகிறாய் என்று சொல்லி சொன்னால் யார் ஒத்துக்கொள்வார்கள்? மரியாளும் அதை ஒத்துக்கொள்ளவில்லை. தேவதூதரை பார்த்து சொல்கிறார், நான் புருஷனை அறியனே, இது எப்படி ஆகும்? எனக்கு இப்பொழுதுதானே நிச்சயதார்த்தம் செய்யப்பட்டிருக்கிறது, அதற்கு முன்னதாக நான் எப்படி கருவுற்று குழந்தையை பெற முடியும் என்றெல்லாம் கேட்கிறார். அதோடு கூட மரியாள் தன்னை தன்னுடைய வாழ்க்கையை பற்றி நினைத்திருப்பார். ஒரு பெண் அல்லவா? திருவள்ளுவர் சொல்வது போல ஒரு பெண்ணுக்கு மிக மிக முக்கியமான ஒன்று கற்பு. பெண்ணின் பெருந்தக்க யாவுல கற்பெனும் திண்மை உண்டாக பெறேன் என்று சொல்வார். உண்மையாகவே ஒரு பெண்ணுக்கு கற்பு என்பது மிக மிக முக்கியம். அந்த கற்பை இழந்தால் அந்த பெண் தன்னுடைய வாழ்வையும் இழக்கிறார், மரியாதை இழக்கிறார், மக்களால் மதிக்கப்படாத நிலைக்கு அவர் தள்ளப்படுவார். இதெல்லாம் மரியாள் யோசிக்கிறார். யோசித்து விட்டு தேவதூதன் கேட்டு பார்க்கிறார். ஆனால் தேவதூதன் ஒத்துக்கொள்ளவில்லை. கடைசியில நான் முப்பத்தி எட்டாம் வசனத்தை, முதலாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தை படிப்போம் என்றால், மரியாள் தேவதூதனை பார்த்து, நான் ஆண்டவருக்கு அடிமை, நீ சொன்னபடியே எனக்கு ஆக கடவது என்று சொல்லி தன்னை, தன்னுடைய கர்ப்பத்தை, தன்னுடைய மாசில்லாத அந்த கருவறையை கர்த்தருடைய சித்தம் நிறைவேற ஒப்பு கொடுத்தார். மரியாளுக்கு எவ்வளவு துணிச்சல் என்று பாருங்கள். இப்படி திருமணம் ஆவதற்கு முன்னதாகவே நான் கருவுற்றால் எனக்கு கணவனாக வரப்போகிற யோசேப் என நினைப்பார், அவருடைய குடும்பத்தின் பிள்ளைகள் நினைப்பார்கள், என்னுடைய சொந்த பெற்றோர் நினைப்பார்கள், நான் வாழ்கின்ற இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன நினைப்பார்கள், என்னுடைய வாழ்க்கையே அற்று போய்விடுமே, ஒன்றுமில்லாமல் போய்விடுமே கற்பத்தை, அதாவது கற்பை இழந்த பின்னதாக அதற்கு பின்னதாக ஒரு வாழ்வா என்றெல்லாம் யோசித்து விட்டு அதனால் ஏற்பட்ட அந்த பயத்தையும் கூட, வாழ்வு போய்விடுமே, பெற்றோர் மதிக்க மாட்டார்களே, ஊரார் மதிக்க மாட்டார்களே, சொந்தக்காரர் மதிக்க மாட்டார்களே, யோசேப்பினுடைய குடும்பத்தார் மதிக்க மாட்டார்களே என்றெல்லாம் யோசித்து அந்த பயத்தை எல்லாம் நீக்கிவிட்டு கடைசியிலே மரியாள் தன்னை தேவ சித்தத்திற்கு ஒப்படைக்கிறார். துணிவாக தந்தவர் என்று சொல்லி நான் சொன்னேன். வேறு எந்த பெண்ணும் இப்படி செய்யவே முடியாது. அப்படிப்பட்ட துணிவை மரியாள் ஏற்றுக்கொண்டு தன்னை, தன்னுடைய கருவறையை ஆண்டவருடைய சித்தம் நிறைவேற கொடுத்தார். எனவே இன்றைக்கு துணிவாக சென்ற தாவீது, துணிவாக நின்ற சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, துணிவாக தந்த மரியாள், இந்த மூன்று பேரையும் நாம் பார்த்தோம். இந்த மூன்று பேரும் கெட்டு போகவில்லை. பயத்தை நீக்கின அவர்கள் கெட்டு போகவில்லை. மூன்று பேருமே உயர்த்தப்படுகிறார்கள். இன்றைக்கு யூத சமுதாயத்தில் தாவீது அதிகமாக மதிக்கப்படுகிறார். இன்றைக்கு இஸ்ரேல் நாட்டின் அந்த கொடி ஸ்டார் உள்ள ஒரு கொடி, அந்த ஸ்டார் தாவீதினுடைய ஸ்டார். தாவீது மரித்து எத்தனையோ ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஆனாலும் இன்றைக்கும் யூதர்கள், இஸ்ரேல் நாட்டு மக்கள் தாவீதை நினைக்கிறார்கள், மதிக்கிறார்கள். அதே போன்று நாம் ஒரு விசுவாசத்துக்கு உறுதியாக நின்றவர்கள் என்று சொல்லி யார் பேசினாலும் எப்போது பேசினாலும் இந்த மூன்று பேரையும் மறந்து போகவே மாட்டார்கள், நிச்சயமாய் சொல்வார்கள். எனவே தங்களுக்கு ஏற்பட்ட அல்லது வரக்கூடிய அந்த இன்னல்களை நினைக்காமல் அச்சத்தை மறந்து தங்களை ஒப்பு கொடுத்ததினாலே பாபிலோன் அரசரால் உயர்த்தப்பட்ட நிலை, மக்களால் மதிக்கப்பட்ட ஒரு நிலைக்கு அவர்கள் மேல் நோக்கி போனார்கள். மரியாளும் கூட அச்சத்தை மறந்து செயல்பட்டார். இன்றைக்கு மரியாளை நீங்களும் நானும் தவறாக பேசுவதில்லை, நினைப்பதில்லை. இன்றைக்கும் மரியாளுடைய பெயரில் எத்தனையோ ஆலயங்கள், எத்தனையோ நிறுவனங்கள், எத்தனையோ கல்லூரிகள், இப்படிப்பட்ட நிலைக்கு மரியாள் உயர்த்தப்பட்டிருக்கிறார். எனவே பயந்து பயந்து வாழ்ந்து வாழ்க்கையை ஒன்றுமில்லாமல் செய்வதை காட்டிலும் சில நேரங்களில் துணிவோடு செயல்பட்டு, அந்த துணிவோடு செயல்படுவதன் மூலமாக உயர்த்தப்பட்டு வாழ்க்கையை நாம் உயர்ந்த நிலையில் அனுபவிக்க முயற்சிப்போம். கோழை பயந்து பயந்து சாகிறான். ஆனால் வீரன் பயப்படுவதில்லை. அவன் துணிச்சலாக செயல்பட்டு வெற்றி வாகை சூடி மதிக்கப்படுகிறார், நினைக்கப்படுகிறார். எனவே நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில் துணிச்சலாக செயல்படுவோம். துணிவை நாம் ஏற்றுக்கொள்வோம். அச்சத்தை தவிர்ப்போம். உச்சத்தை அடைவோம். அதற்கு ஆண்டவன் நமக்கு துணை செய்வாராக. ஆமென்.